வணக்கம். என்னென்னா நான் இப்போ இதில் நிற்கிறது வந்து எங்களுடைய ஆனைக்கோட்டை சோமசுந்தரம் வீதி. நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். வந்து இது வந்து விவசாய காணிக்கு அருகில் வந்து அதாவது வந்து இப்போ இந்த வீதி வந்து வீதி அபிவிருத்தி திணைக்களத்தால் வந்து அபிவிருத்தி வேலை நடந்து கொண்டு, அது ஒரு பக்கம் அபிவிருத்தி வேலை நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இங்கால வந்து பொறுப்பற்ற வகையில் சில மக்கள், சில தனி நபர்கள், மக்கள்னு சொல்லல, சில தனி நபர்கள் தங்களுடைய கடற்கழிவுகளை ஏனைய வீட்டு வீட்டு கழிவுகளையும் கொண்டு வந்து இதுகளில் கொட்டுறாங்க. தம்பி இதை எப்படி இங்கே பாரு, இந்த இதுகளில் கொண்டு வந்து இதை கொட்டுறாங்க. பொறுப்பற்ற இது போன நாளைக்கு இப்போ ஒரு போன மாதம் ஒரு பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி நாளுக்குள்ள வரையும் பிரதேச சபையால் வந்து பிரதேச சபையில் லேபர்ஸை கொண்டு இது என்னுடைய வட்டாரத்துக்குள்ள இந்த எல்லாம் இருக்கிறபடியாக இவ்வளோ இதுகளையும் வந்து விவசாயியுடைய நிலங்கள் இதை வந்து கிளீன் பண்ணு இங்கே இருந்தது. இது தனியார் பிரதேச சபையால் மட்டுமில்லை, கடந்த காலங்களில் வந்து எங்களுடைய ஊர் இளைஞர் அமைப்புகள், சேனிய சமூக மட்ட அமைப்புகள், பொதுமக்கள் எல்லாம் வந்து இதை வந்து சிலதான் சிரமதானமாக இருந்து இதை கிளியர் பண்ணி செய்தார்கள். ஆனால் அப்படி இருந்து இந்த வீதியில் வந்து பொறுப்பற்ற வகையிலேயே சில நபர்கள் தங்களோட கடற்கழிவுகளையும் வீட்டு கழிவுகளையும் ஏனைய கழிவுகளையும் கொண்டு வந்து ஒரு குப்பையான இடம் மாதிரி ஒரு சூனிய பிரதேசம் மாதிரி காட்டுறதுக்காண்டி கொட்டி கொட்டிட்டு போகிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தயவு செய்து இந்த இப்படி இந்த குப்பை கொட்டுறார்கள், இந்த கொ- கொட்டாதீங்க. ஏனென்றால் இதால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு. நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகளும் இதால் தான் போவார்கள். இதில் அருகில் வந்து குடியிருப்புகள் இருக்குது. அங்கால கல்லுண்டா குடியிருப்பு இருக்குது, இங்கால நவாலி இருக்குது, சோமசுந்தரம் இருக்குது, ஆனைக்கோட்டை இருக்குது. இப்படி உயரப்புலம் எல்லா மக்களும் இந்த வீதியால் தான் அதிகம் பயன்படுத்துகிறார்கள். ஏன்னு சொன்னால் இந்த வீதி வந்து யாழ்ப்பாணத்துக்கு போகிறதுக்கு வந்து ஒரு இலகுவான வீதி, கிட்டடி பாதை. இதால் போய் காக்கதீவால் இப்படி நாங்கள் மேலே போனால் யாழ்ப்பாணத்துக்கு போகலாம். ஆகவே மக்கள் அதிகம் பயன்படுத்துகிற வீதி இப்படி ஒரு சுகாதார கேடாக இருக்கிற வந்து உண்மையிலேயே பார்க்க மனசுக்கு வேதனை அளிக்கின்றது. உண்மையிலேயே சுகாதார ஊழியர்களும் பாவம். ஏனென்றால் அவர்களை நாங்கள் குறை சொல்லிடாது, அவர்களும் மனுஷர்கள் தான். அவர்கள் இதை எத்தனை முறை வந்து அவர்கள் கிளியர் பண்ணியிருக்கார்கள் பிரதேச ஊடாக. நான் கூட கொண்டு வந்து ரெண்டு மூணு பேரும் இதை செய்திருக்கிறேன். ஆனால் அப்படி இருந்து இந்த இது இப்படியே இருக்குது. நான் இதில் கவுன்சில் ஒரு நான் ஒரு தீர்மானமாக கொண்டு வர போகிறேன். பொதுமக்களுடைய நலன் கருதி என்னென்னு சொன்னால், இதில் வந்து த்ரீ போஸ் லைன் போகுது. நான் நினைக்கிறேன் இதில் ஒரு ஆயிரம் மீட்டர் வரும், ஒரு கிலோமீட்டருக்கிட்ட வந்து எந்த விதமான வீதி மின் விளக்குகளும் இல்லை. ஆகவே நாங்கள் ஒன்றை விட்டு ஒரு இதில் வந்து சோலார் வெப்ப பொருத்தி இந்த வீதிக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்து, இப்போ ஆடியால் ஆடிடியால் வந்து இந்த வீதியும் அபிவிருத்தி வேலை நடந்து கொண்டு இருக்குது. இந்த வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு இவையெல்லாம் நாங்கள் பிரதேச சபையால் கொண்டு வந்து அந்த லேபர்ஸை வச்சு மறுபடியும் மீண்டும் ஒருக்கா இதை கிளியர் பண்ணுவோம். கிளியர் பண்ணிவிட்டு ஒன்றை விட்டு ஒரு லைட்டை போட்டு அந்த மருதடி பிள்ளையார் அதேக்கிட்ட ஒரு கேமராவையும் சிசிடி கேமராவையும் நாவலடி சந்திலையும் ஒரு சிசிடி கேமராவையும் பூட்டினா இது ஒரு வகையில் பாதுகாப்பாக இருக்கும். அந்த குப்பை கொட்டுற நபர்களுக்கு அது ஒரு பயமாகவும் அச்சுறுத்தலாக இருக்கும். அதை அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்றதை நான் விரும்புகிறேன். ஆகவே நான் இதை நான் பிரதேச சபையிலே கதைப்பேன். ஏனைய கௌரவ உறுப்பினர்கள் நீங்கள் இதுக்கு ஆதரவு தாங்கோ. இது ஒரு மக்களுடைய நலன்கிறது இதை கேட்கிறேன். ஏன்னா இந்த வீதி ஒரு பிரதான வீதி, விவசாயம் நிறைஞ்ச விவசாயிகள் வாழ்கிற கிராமப்புறத்தை ஆண்டிய ஒரு வீதி. பாருங்க, உங்கள் நேரடியாக அந்த வயல்கள் தம்பி இந்த வயல்களை காட்டுங்க. வயல்களை இதன்றது ஏன்னா இந்த இதெல்லாம் மழை காலங்களில் வந்து கரைஞ்சி வந்து சொன்ன இந்த விவசாயிகளுக்கு நோய் நொடிகளை தான் கொண்டு போகும். அப்போ விவசாயிகளும் பாவங்கள். இது இந்த ஆடியன் ரிசர்வேஷனில் இப்படி இந்த தூரத்துக்கு தொங்கல் விலைக்கு போட்டு போட்டிருக்கிறாங்க. ஒரு ஆட்டு தலை இந்த நாயில பாருங்க, ஆடு ஆடு களவு ஆடுகளை அடிச்சு போட்டு கீரை நிறைஞ்சிருக்கு. ஆட்டுத்தலை கழிவுகள் அது இது எல்லாம் இருக்குது. ஆகவே தயவு செய்து இந்த குப்பை கொட்டுறாங்க பொதுமக்களால் இனி குடிபட்டு இரண்டு விடமாக இருந்தால் அவைகளுக்கு வந்து பிரதேச ஊடாக போலீஸ் திணைக்களம் ஊடாக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அவர்களை வச்சு இந்த வீதியை க்ளீன் பண்ணுறதுக்கான ஏற்பாடு செய்யப்படும். ரெண்டு ஒரு சட்டத்துக்கு சமூகத்துக்கு புறம்பா முரணான ஒரு செயல்பாடு. வன்மையாக இதை நான் கண்டிக்கிறேன். இப்படியான வேலை தயவு செய்து யாரும் கொட்டாதேங்கோ, இருட்டாக இருக்குது இல்லையா இந்த வீதியில் ஆக்கள் புழக்கம் இல்லை, நைஸாக கொண்டு வந்து நாங்கள் கொட்டி போட்டு போவோம் வண்டி இதண்டாங்கோ. நீங்கள் தரம் பிரித்து குப்பையால் உங்களோட உங்களோட பிரதேசங்களில் வெய்யுங்கோ. எங்களோட பிரதேச சுகாதார ஊழியர்கள் அதை சரியாக அதை கண்காணித்து அதை எடுத்துக்கொண்டு வரார்கள். அதுக்கு நாங்கள் மெம்பர்ஸ் அனைவரும் சேர்ந்து ஒரு பொறிமுறையை நாங்கள் கையாண்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தாங்கோ. சுகாதார ஊழியருக்கும் அது ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும். என்ற அவர்களும் மனுஷர்கள், அவர்களும் பாவங்கள். அவர்களை வச்சு நாங்கள் இப்படியான இதுகளை வந்து செய்கிறது இப்படியான விஷயங்கள். அப்படின்னு அவர்கள் எங்களுடைய சமூகத்துக்கு ஒரு பெரிய ஒரு சேவையை செய்கிறார்கள். அதுக்கு பொதுமக்கள் பொதுமக்களாகிய நீங்களும் நாங்களும் ஒத்துழைப்பாக இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு தம் இந்த வீடியோ இதோட நான் முடித்துக்கொள்கிறேன். இதே முடிஞ்சாலும் கொஞ்சம் காட்டுங்க. சரியா? இதோட நான் இந்த என்னுடைய வீடியோ நேரடியாக நீங்கள் பார்க்கலாம். இந்த பிரச்சனைகளை சொல்லியிருக்கு. நான் இப்போ இந்த ரோட்டெல்லாம் வேலையெல்லாம் போட்டு முடிஞ்ச பிறகு திரும்ப பிரதேச சபையாலையும் இங்கே உள்ள இளைஞர் அமைப்புகளையும் வச்சுக்கொண்டு ஏனைய சமூக நலன் விரும்பிகளையும் வச்சுக்கொண்டு இந்த வீதியை ஃபுல்லாக நாங்கள் கிளியர் பண்ணுவோம். கிளியர் பண்ணிவிட்டு ஒரு சுகாதாரமான நல்ல ஒரு சுற்று சாலையாக இந்த சோமசுந்தரம் வீதி மாறும் என்பதை நான் உறுதிப்படுத்துகிறேன். அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தாருங்கள். நன்றி. இத்தோடு என்னுடைய வீடியோவை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி.